விழுப்புரத்தில் மழையால் எந்த பிரச்சனையும் இல்ல, எல்லாம் சரியா இருக்கு என அமைச்சர் பொன்முடி முதல்வர் ஸ்டாலினுக்கு வீடியோ கால் செய்து பேசினார்.
ஹலோ, யார் வேணுங்க?
ஏடா அறிவு கட்ட முண்டா, பண்ணாட பரதேசி, சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா?
அதான் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. 4 தலைமுறை கிடக்குற எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
இப்ப எரி, இப்ப எரிக்கடி.
நிறுத்து. எவனும் தான் எரியலையே, சும்மா எரி எரின்னு கத்திக்கிட்டு இருக்க.
இப்ப எரி. குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது நான் சொல்றேன்.
பொன்முடிக்கு நடந்தது ஸ்டாலினுக்கு நடந்திருக்கு. இங்கே போயிருக்கு.
அவருடைய சொந்த இடத்திலேயே அமைச்சரின் மீது சேருவாரி, அமைச்சர் மட்டுமல்ல கலெக்டர், எஸ்பி கூட யார் இருக்காங்களோ எல்லாத்து மேலே வீசுறாங்க. இருந்தாலும் மக்கள் கோவத்தை எப்படி நான் காட்டுவாங்க? நீங்க அங்க போயிட்டு எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் சூப்பரா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்குன்னா மக்களுக்கு தெரியும் நன்றாக இல்லைன்னு தெரியும். அந்த கோவத்தை காட்டுவதற்கு தான் அந்த சேறு விஷயம் எல்லாம்.
பொதுமக்கள்கிட்ட பேசும்பொழுது நீங்க பாருங்களேன், ஒரு அரகன் டோன் இருக்கும்.
4 தலைமுறை கிடக்குற எங்களுக்கு வாய்ப்பு
இருவேல்பட்டு கிராமம் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டிய இந்த கிராமம் வெள்ளத்தில் கடும் பாதிப்பை சந்தித்தது.
வேற ஒன்றும் அதிக இது இல்லைங்க. ஒரு 3 4 மாடு 2 ஆடு செத்து வச்சு அவ்வளோதான். மனித உயிர்களுக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க.
தண்ணி வந்து குடி தண்ணி இல்லாம போயிடுச்சு. இதான் முக்கியம். ஒரு அரசு அதிகாரிங்க ஒரு மனிதாபிமான அடிப்படையில குடிக்கிறதுக்கு தண்ணியும் ஒரு ஜெனரேட்டர் ரெடி பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும்?
இப்ப அந்த இடத்துல அவன் பாதிப்பு ஏற்பட்டு யாரும் வந்து பார்க்கலையேன்ற ஒரு ஆதங்கத்துல அமைச்சரும் பார்க்காத தூக்கி அடிச்சிருக்கிறாங்க.
கோபமடைஞ்ச அங்கிருந்த மக்கள் வந்துட்டு சேற்றை எடுத்த அமைச்சர் அவர்கள் மேல அடிச்சிருக்கிற விஷயம் தான் இப்போ வீடியோவா வெளியாகி சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறது.
எல்லாம் தெருவுல நிக்கிற, ரோட்ல நிக்கிற, வெள்ளப்பாயில போய் கட்டிக்கிற துணி மலையா இன்ன வரைக்கும் எதுவும் நீங்க பதில் சொல்லல.
அங்கே மக்கள் வந்து 2 நாட்களாக தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். வீடு உடைமைகள் எல்லாம் இழந்துட்டு வந்திருக்காங்க. உங்ககிட்ட முறையிட வராங்க, உன்னுடைய கார் வருது அப்படின்ற நிலையில் நீ காரை விட்டு கூட இறங்க மாட்டே, அதே ஏகத்தாளத்தோட நீ பேசுவ அப்படின்னாக்க அதனால தான் அவங்க சேர்த்து விட்டு
குட்டை குட்டிலாம் வெளியே தான் நிக்குது. பூரா ஜாமான அடிச்சுட்டு போயிடுது. காசு பண்ணல. நீங்க என்ன ஏதுன்னு வந்து கேட்டீங்க, தெரிஞ்சுக்கினீங்களா?
வீடுகள் முழுக்க தண்ணீர் ஆக்கிரமித்து உடைமைகள் அழிந்து போன நிலையில் நிவாரணமாக வழங்கப்பட்ட உணவுப் பொட்டலங்களும் கெட்டுப்போய் இருந்ததாக இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் உணவுப் பொட்டலங்களை சாலையிலேயே கொட்டி தங்களது எதிர்ப்பை காட்டினர்.
சாப்பாடு கொடுக்கல, துணி கூட
மக்களுக்கு எந்த அளவு எரிச்சல் ஏற்பட்டிருக்குது.
இடத்த ஃபர்ஸ்ட் வந்து நேர்ல பார்க்க சொல்லுங்க.
இந்த மாதிரி நிலை வருகிற போது வந்து பார்த்து சுத்தி விட்டு போய்விட்டால் எங்களுக்கு எல்லாம் நீங்கி விடுமா?
நாங்க நேத்துல இருந்து 5 தடவை ஒரே ஒரு போன்ல இருந்து மட்டுமே கண்ட்ரோல் ரூமுக்கு 5 தடவை போன் போச்சு. ட்ரோன் கேமரா விட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இருக்காங்களா இல்லையான்னு பார்த்துட்டு தான் ஃபயர் சர்வீஸே உள்ள வராங்க.
சந்தனத்தை பூசிய கை சாணி எடுக்கவும் தயங்காது.
புரியுதுங்களா? ஆனா வலி உள்ளவன் ஏதோ பண்ணியிருக்கிறான்.
அந்த வலி இருக்க போய்.
ஆமா, வலி இருக்க போய் தான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.